ஒரு இன்னைக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பழனி ஆண்டி பொறுத்த வரைக்கும் அவர் பேர் பழனி ஆண்டி. அதனால முருகனை பத்தி சொன்னார். முருகன் மாதிரி அங்கெல்லாம் சுத்தாதீங்க, பிள்ளையார் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. அதாவது நான் இதெல்லாம் தெரியும், நான் மகாபாரதம் ராமாயணம் ரொம்ப கரைச்சி குடிச்சவனால இந்த நம்முடைய ராமர் இந்த சிவன் பார்வதி அந்த கதையும் தெரியும் எனக்கு. நானும் வந்ததிலிருந்து இந்த trichy மண்டல திமுகவுக்கு சிவனும் சக்தியா இருக்கிற அண்ணனை சுத்தி சுத்தி வந்துட்டு தான் இருக்கேன். ஆனா மனசு மூஞ்சி இறுக்கமாவே இருக்கு 3 நாளா. நானும் மேடையில எல்லாத்தையும் சொல்லிட்டேன், trichy மண்டல திமுக அண்ணன் நேரு, அண்ணன் நேரு என்றால் trichy மண்டல திமுக தளபதி எல்லாம் சொல்லிட்டேன். தனிப்பட்ட முறையில் பேசும்போது கூட உங்க மகன் அருண் மாதிரி என்ன நினைச்சுக்கோங்கன்னு நினைச்சுதான் நான் சொன்னேன். தனிப்பட்ட முறையில் தனியா பேசும்போது. ஆனா அண்ணன் இறுக்கமாவே இருந்தாரு. நான் காலையில கூட நம்ம கட்சிக்காரர்கிட்ட கேட்டேன், என்னென்ன 3 நாளா இறுக்கமாவே இருக்காரு. ஆனா அவர் சிரிச்சதை இன்னைக்கு தான் பார்த்தேன். சிரிச்சு இன்னைக்கு ஒரு 2-3 நேரம் கலாகலாங்க அவர் மாத்திரம் இல்லை, அவங்க எல்லாரையும் சிரிக்க வச்சிருந்தாரு. எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு 5-10 நிமிஷம் வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தார். முதல்ல நான் வணக்கம் கொடுக்கணும். ஆனா 10 நிமிஷம் பேச வேணாம். சிவனா சக்திக்கு கேட்டு எதுவும் செய்ய முடியும் இந்த ஊர்ல. நாங்க வந்து கட்சி மதிமுக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் டாக்டர் கலைஞர் ஐயாவே அவர் நல்லா இருக்கும் போதே சொன்னார், தம்பி வைகோ பாலசாமி வந்து வைகோ வந்து அவன் தனி கொடுத்துட்டு போயிட்டான், ஆனா நல்லா இருக்கு, அந்த வீடு நல்லா நடத்துறான், நல்லா அவங்ககிட்ட கத்துக்கணும்னு சொல்லிட்டு வேலையே சொன்னார். நாங்க தனியா வந்து, ஆனா நாங்க திராவிட இயக்க குடும்பத்துல நாங்களும் ஒருத்தர். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வச்சுக்கோங்க, நாங்க சொன்னாரு சகோதரர் மகேஷ் சொன்னாரு, நாங்க முன்னாடி இருக்கிறோம். உங்களுக்கு திராவிட இயக்கத்துக்கு ஏதாவது சங்கடம் முதல்ல இருக்கிற நபர், முதல்ல நிக்கிற நபர் தலைவர் வைகோ தான். இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். தலைவர் கலைஞர் ஐயா நல்லா இருக்கும்போது கடைசியில வந்து எங்க அப்பா வந்து அவரை பார்த்துட்டு கையை பிடிச்சிட்டு என்ன சொன்ன வார்த்தை வந்து, எப்படி நான் உங்ககிட்ட இருந்தனோ அதே மாதிரிதான் தம்பி தளபதி கிட்டே நான் உறுதுணையாக இருப்பேன்னு சொல்லி சொன்னேன். சொல்லிட்டு கிட்டத்தட்ட 7 வருஷம் 7வது வருஷம் நான் உங்க கூட இருக்கேன். எங்களுக்கு பட்டம் பதவி எதுவும் வேண்டாம். நான் சமீபத்திலோட ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டியை வந்து ஒரு பத்திரிகை நிருபர் 15 பேர் பிரஸ்காரங்க பேட்டி கேட்கலாம். அதை சொல்லிட்டே இருக்கேன், கேள்வி பதில் சொல்லிட்டே இருக்கேன். அதை ஒரு குறுக்கால கூப்பிட்டு திரும்பி திரும்பி கேட்டேன், ஏங்க சீட்டு சீட்டு இப்படின்னா நீங்க இருப்பீங்க, இப்படின்னா நீங்க இருப்பீங்க. அப்ப நான் சொன்னேன், ஏப்பா சீட்டே கொடுக்காட்டியே நாங்க ரன்னிங் தான் போனான்னு சொன்னாங்க.
அது சொல்றது மனசுல வந்தது. நான் அரசியல்வாதி கிடையாது. என்னதான் ஒரு அரசியல் குடும்பத்தில் பிறந்தவனா இருந்தாலும் அரசியல் ஆனா அவங்க அரசியல்வாதி கிடையாது. அரசியலுக்கு வருவோம் நான் கனவு கூட எதிர்பார்த்தது கிடையாது. எனக்கு அப்பா 4 வருஷத்துக்கு முன்னாடி முதுமைங்கிறது எல்லாருக்கும், முதுமை மரணங்கிறது எல்லாருக்கும் தான். 4 வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு உடம்பு முடியாத போது ஒரு சூழ்நிலை நான் வரேன், நான் அரசியலுக்கு வரேன். எங்க கட்சிக்காரங்கெல்லாம் வலுக்கட்டாயமா இழுத்து வந்து என்ன அரசியலுக்கு விட்டாங்க. நான் இப்பவுமே ஒரு பெரிய ஒரு வேட்கையோட ஒரு ஆசையோட அரசியல் இருக்கிறேன் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது, உண்மையே கிடையாது. மனசு தொட்டு சொல்றேன் நான். எல்லாருக்கும் ஒரு அப்பாக்கள் இருக்கும், எல்லாருக்கும் ஒரு தந்தை இருக்கும். அந்த தந்தைக்கு ஒரு தலைகுனிவு வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறோம் எல்லாரும். எங்க அப்பா ஒரு சகாப்தம். அந்த சகாப்தத்துக்கு தலைகுனிவு வந்துடக்கூடாது அரசியலுக்கு வந்துடக்கூடாது. டென்ஷன் பண்றீங்க. எனக்கு தலைகுனிவு வந்து அப்ப எங்க அப்பாவுக்கு தலைகுனிவு வந்துடக்கூடாது அரசியலுக்கு வந்தேன். இந்த எம்பி சென்ற முறை இந்த சட்டமன்ற தேர்தலில் அப்போ சாத்தூர் தொகுதின்னு கேட்கும் போது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி வைகோ மகன் கேட்கிறார், அவருக்காண்டி கேட்கிறார். உடனே தொகுதியை மாத்தி கொடுன்னு சொல்லி கோல்பட்டி சாத்தூர் கொடுத்தாங்க. அப்போ கூட நான் வாங்கிட்டு டாக்டர் ரகுநாதன் சகோதரருக்கு கொடுத்தாங்க. இப்போ கூட எங்களுடைய நிர்வாக கூட்டத்துல அண்ணன் பூமிநாதன் இருந்தார், பேசுறார். அவர் சொன்னார், இந்த நிர்வாக கூட்டத்துல எல்லாரும் சொன்னாங்க. பேசும்போது வந்தது கிட்டத்தட்ட 150 பேர் நிர்வாகிகள் சொன்னாங்க, துரை வைகோ நிக்கணும்னா எனக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது 10 நிமிஷம் யாரும் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. பட்டியல் சொல்றேன், 7-8 பேர் பட்டியல் போட்டு சொன்னாங்க. இவங்க யாராவது ஒருத்தர் நிக்க வைங்க, நான் வேலை பார்க்கறேன்னு சொல்றேன். நான் வேலை பார்க்கறவங்களுக்கு சொல்றேன், எனக்கு விருப்பம் கிடையாதுன்னு சொல்றேன். ஆனா கட்சிக்காண்டி எனக்கு விருப்பம் இல்லாத ஒரு நான் ஒரு அரசியல் வந்து இந்த எம்பி தேர்தல் பெரிய ஒரு வேட்டை கிடையாது. எங்க அப்பாக்காண்டி, எங்க கட்சிக்காரனுக்காண்டி, எங்க கட்சிக்காண்டி, எங்க அப்பாக்காண்டி 30 வருஷம் உழைச்சு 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 பேசி அதிகாலை சின்னமா சின்னமா செத்தான சின்னதான், செத்தான சின்னதான், எங்க சின்னதான், செத்தான சின்னதான். நான் சுயமரியாதை சொல்றேன். அறிஞர் அண்ணாவோட கட்சியாளர், அறிஞர் அண்ணாவோட கட்சி திமுக, டாக்டர் கலைஞருடைய கட்சி திமுக. எங்க அப்பாவும் திமுக இருந்தார். கலைஞர் ஐயா உயிரோட நேசிச்சாரு. இதே உதயசூரியன் சின்னத்தை எங்க ஐயா போட்டு போட்டாங்க. இதே நான் உயிரோட நேசிக்கிறோம், கலைஞர் ஐயா உயிரோட நேசிக்கிறோம், திமுக உயிரோட நேசிக்கிறோம், உதயசூரியன் சின்னத்தை நாங்க மதிக்கிறோம். ஆனா எங்களுக்குனா எங்களுடைய கட்சி இருக்கிறனால பொறுப்பு ராஜினாமா பண்ணிட்டு, மதிமுக பொறுப்பு ராஜினாமா பண்ணிட்டு இன்னொரு கட்சியில நிக்க முடியாது. இப்பயும் சொல்றேன், நீங்க இன்னொரு தனிப்பட்ட நான் நிக்கிறோம்.
மதிமுக உங்களுக்கு உறுதியா இருக்கிறவங்க, உறுதியா இருக்கிறோம். நீங்க வேட்பாளர் நிப்பாட்டுங்க, நாங்க நிக்கிறோம், உங்களுக்காக வேலை செய்யணும். எங்களுக்கு வேண்டாம், திராவிட கழகமே நாங்க அரசியல் நடத்தி போறோம். நான் இனிமே முடியாது. இன்னைக்கு நேரத்தில் சொன்னாங்க, நிறைய பேர் பேசும்போது சொன்னாங்க, இன்னைக்கு நாடு என்ன பிரச்சனை இருக்கு, மதவாத சக்தி தமிழ்நாட்டில் வந்து திராவிட இயக்கங்களை அழிச்சிட்டு அவங்க மதவாத சக்தி வந்து இன்னைக்கு வேறும் நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துடக்கூடாதுங்கிற உன்னதமான நோக்கத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்துக்கணும். இந்த மாதிரி தயவு செய்து நீங்க புண்படுத்தாத, நான் உங்களுக்கு உறுதுணையா இருக்கிறேன். நான் கூட நீங்க சீட்டே கொண்டாடி ஒரு 40 தொகுதி நான் வாழ பார்க்கிறேன். எங்களுக்காக நாங்கள் சின்ன கட்சி தான், நாங்கள் பெருசு பெரிய சக்தி கிடையாது, பெரிய சக்தி கிடையாது. எங்க ஐயாவுக்கு வயசாயிடுச்சு, 80 வயசாயிடுச்சு. முடிஞ்ச வரைக்கும் அவர் ஒரு குரல் கொடுத்துருக்காரு, நாடாளுமன்றத்துக்கு இன்னைக்கும் குரல் கொடுக்குறாரு. அதனால தயவு செய்து எங்களை புண்படுத்தாது. நாங்க தயவு செய்து இதுக்கு மேல எங்களால் இது பண்ண முடியாது சொல்லிட்டு
என்னண்ணே?
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாசிசத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையான போட்டி, நீதிக்கும் அநீதிக்கும் இடையான போட்டி. இந்த தேர்தலை நீதி ஜெயிக்கணும், தர்மம் ஜெயிக்கணும், திமுக அணி வெற்றி பெறணும், அந்த தளபதியுடைய கழகம் வலுப்பெறணும். அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கணும், உயிருக்கு நாங்கள் தயாராக அப்படின்னு சொல்லிட்டு 40 நமதே அவங்க நம்மளுடைய அணி ஜெயிக்கும். நன்றி, வணக்கம்.
வந்து கலந்து கொண்டு உரையாற்றிய அனைத்து தோழர் கட்சி தலைவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தனியின் தலைமையிலே பணியாற்ற வந்திருக்கின்ற எங்களது மார்க்சிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் திரு durai vaiko அவர்களை அறிமுக கூட்டமாக நடைபெற்ற செயல்வீரர்கள் கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற
அரை மணி நேரம் பேசுறாரு.
நம்முடைய வேட்பாளர் அவர்கள் இப்போது எல்லாம் உங்களுடைய ஆதரவை கோருவார். அப்படி அவர் பேசுகிற போது அனைவருமே அவருக்கு நாங்கள் நிச்சயமாக வெற்றி பெற செய்வோம் என்ற உறுதியை தர வேண்டும் என்று கேட்டு வேட்பாளர் அவர்களை
trichy நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு தலைமையேற்றுள்ள சகோதரர் வைரமணி அவர்களே, வரவேற்புரையாற்றிய கே.கே. செல்லபாண்டியன் அவர்களே, முன்னிலை வகித்துள்ள மாநகர செயலாளர் அண்ணன் அன்பழகன் அவர்களே, எங்கள் இயக்கத்தின் மாவட்ட செயலாளர்கள் அண்ணன் வெல்லமண்டி சோமு, சகோதரர் சேரன், சகோதரர் மணவை தமிழ் மாணிக்கம், அண்ணன் புதுக்கோட்டை கலியமூர்த்தி, புதுகை மாநகர செயலாளர் சகோதரர் ஆ செந்தில், எங்கள் இயக்கத்தின் அவைத்தலைவர் 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஆதாயமில்லா மக்கள் பணி, சமரசமில்லா மக்கள் நலன் என்ற கொள்கை முழக்கத்தோடு பொது வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்த எனக்கு trichy நாடாளுமன்ற தேர்தல் போட்டியிட ஒரு வாய்ப்பை அளித்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் நமது முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு முதலில் நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு வித்திட்ட நமது அமைச்சர் அண்ணன் kn.நேரு அவர்களுக்கும் சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும் நான் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு இன்னைக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பழனி ஆண்டி பொறுத்த வரைக்கும் அவர் பேர் பழனி ஆண்டி, அதனால முருகனை பத்தி சொன்னார். முருகன் மாதிரி அங்கெல்லாம் சுத்தாதீங்க, பிள்ளையார் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. அதாவது நான் இதெல்லாம் தெரியும், ஆனா மகாபாரதம் ராமாயணம் ரொம்ப கரைச்சி குடிச்சவனால இந்த நம்முடைய ராமர் இந்த சிவன் பார்வதி அந்த கதையை தெரியும் எனக்கு. நானும் வந்ததிலிருந்து இந்த trichy மண்டல திமுகவுக்கு சிவனும் சக்தியா இருக்கிற அண்ணனை சுத்தி சுத்தி வந்துட்டு தான் இருக்கேன். ஆனா மனசு மூஞ்சி இறுக்கமாவே இருக்கு 3 நாளா. நானும் மேடையில எல்லாத்தையும் சொல்லிட்டேன், trichy மண்டல திமுக அண்ணன் நேரு, அண்ணன் நேரு என்றால் trichy மண்டல திமுக தளபதி எல்லாம் சொல்லிட்டேன். தனிப்பட்ட முறையில் பேசும்போது கூட உங்க மக அருண் மாதிரி நான் நினைச்சுக்கோங்கன்னு நினைச்சுதான் நான் சொன்னேன். தனிப்பட்ட முறையில் தனியா பேசும்போது. ஆனா அண்ணன் இறுக்கமாவே இருந்தாரு. நான் காலையில கூட நம்ம கட்சிக்காரர் கேட்டேன், என்னென்ன 3 நாளா இறுக்கமாவே இருக்காரு. ஆனா அவர் சிரிச்சதை இன்னைக்கு தான் பார்த்தேன். சிரிச்சு இன்னைக்கு ஒரு 2-3 நேரம் கலாகாரங்கள் அவர் மாத்திரம் இல்லை, அவங்க எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டு இருந்தாரு. எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு 5-10 நிமிஷம் வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். முதல்ல நான் வணக்கம் கொடுக்கணும். ஆனா 10 நிமிஷம் பேச வேணாம். சிவராஜ் சக்திக்கு கேட்டு எங்க எதுவும் செய்ய முடியும் இந்த ஊர்ல. நாங்க வந்து கட்சி மதிமுக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் டாக்டர் கலைஞர் ஐயாவே அவர் நல்லா இருக்கும் போதே சொன்னார், தம்பி வைகோ பாலசாமி வந்து வைகோ வந்து அவன் தனி கொடுத்துட்டு போயிட்டான், ஆனா நல்லா இருக்கு, அந்த வீடு நல்லா நடத்துறான், நல்லா அவங்ககிட்ட கத்துக்கணும்னு சொல்லிட்டு மேடையிலே சொன்னார். நாங்க தனியா வந்து, ஆனா நாங்க திராவிட இயக்க குடும்பத்துல நாங்களும் ஒருத்தர். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வச்சுக்கோங்க, அவங்க சொன்னாரு சகோதரர் மகேஷ் சொன்னாரு, நாங்க முன்னாடி இருக்கணும், உங்களுக்கு திராவிட இயக்கத்துக்கு ஏதாவது சங்கடம் முதல்ல இருக்கிற நபர், முதல்ல நிக்கிற நபர் தலைவர் வைகோ தான். இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்.
தலைவர் கலைஞர் ஐயா நல்லா இருக்கும்போது கடைசியில வந்து எங்க அப்பா வந்து அவரை பார்த்துட்டு கையை பிடிச்சிட்டு என்ன சொன்ன வார்த்தை வந்து, எப்படி நான் உங்ககிட்ட இருந்தனோ அதே மாதிரி தான் தம்பி தளபதிக்கிட்டே நான் உறுதுணையாக இருப்பேன்னு சொல்லி சொன்னேன். சொல்லிட்டு கிட்டத்தட்ட 7 வருஷம் 7வது வருஷம் நான் கூட இருக்கேன். எங்களுக்கு பட்டம் பதவி எதுவும் வேண்டாம். நான் சமீபத்திலோட ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டியை வந்து ஒரு பத்திரிகை நிருபர் 15 பேர் பிரஸ்காரங்க பேட்டி கேட்கலாம். அதை சொல்லிட்டே இருக்கேன், கேள்வி பதில் சொல்லிட்டே இருக்கேன். அதை ஒரு குறுக்கால கூப்பிட்டு திரும்பி திரும்பி கேட்டேன், ஏங்க சீட்டு சீட்டு இப்படின்னா நீங்க இருப்பீங்களா, இப்படின்னா நீங்க இருப்பீங்க. அப்ப நான் சொன்னேன், ஏப்பா சீட்டே கொடுக்காட்டியே நாங்கள் அணில் தான் போனான்னு சொன்னேன். அது சொல்றது மனசுல வந்தது. நான் அரசியல்வாதி கிடையாது. என்னதான் ஒரு அரசியல் குடும்பத்தில் பிறந்தவனா இருந்தாலும் அரசியல் நான் ஒரு அரசியல்வாதி கிடையாது. அரசியல் வருவன கனவு கூட எதிர்பார்த்தது கிடையாது. எனக்கு அப்பா ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி முதுமைங்கிறது எல்லாருக்கும், முதுமை மரணங்கிறது எல்லாருக்கும் தான். 4 வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு உடம்பு முடியாத போது ஒரு சூழ்நிலை நான் வரேன், நான் அரசியலுக்கு வரேன். எங்க கட்சிக்காரங்கெல்லாம் வலுக்கட்டாயமா இழுத்து வந்து என்ன அரசியலுக்கு விட்டாங்க. நான் இப்பவுமே ஒரு பெரிய ஒரு வேட்கையோட ஒரு ஆசையோட அரசியல் இருக்கிறேன் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது, உண்மையே கிடையாது. மனசு தொட்டு சொல்றேன் நான். எல்லாருக்கும் ஒரு அப்பாக்கள் இருக்கும், எல்லாருக்கும் ஒரு தந்தை இருக்கும். அந்த தந்தைக்கு ஒரு தலைமுறை வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறோம் எல்லாரும். எங்க அப்பா ஒரு சகா, அந்த சகாப்தத்துக்கு தலைமுறை வந்துடக்கூடாது அரசியலுக்கு வந்துடக்கூடாது. டென்ஷன் பண்றீங்க. எனக்கு தலைமுறை வந்து அப்ப எங்க அப்பாவுக்கு தலைமுறை வந்துடக்கூடாது அரசியலுக்கு வந்தேன். இந்த எம்பி சென்ற முறை வந்து சட்டமன்ற தேர்தலில் அப்போ சாத்தூர் தொகுதின்னு கேட்கும் போது நம்முடைய முதலமைச்சரான தளபதி வைகோ மகன் கேட்கிறார், அவருக்காண்டி கேட்கிறார், உடனே தொகுதியை மாற்றி கொடுன்னு சொல்லி கோரிக்கை சாத்தூர் கொடுத்தாங்க. அப்போ கூட நான் வாங்கிட்டு டாக்டர் ரகுநாதன் சகோதரருக்கு கொடுத்தேன். இப்போ கூட எங்களுடைய நிர்வாக கூட்டத்துல அந்த பூமிநாதன் இருந்தார், பேசுறார். அவர் சொன்னார், இந்த நிர்வாக கூட்டத்துல எல்லாரும் சொன்னாங்க. பேசும்போது வந்தது கிட்டத்தட்ட 150 பேர் நிர்வாகிகள் சொன்னாங்க, துரை வைகோ நிக்கணும்னா எனக்கு வாய்ப்பு ரொம்ப 10 நிமிஷம் யாரும் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. பட்டியல் சொல்றேன், 7-8 பேர் பட்டியல் போட்டு சொன்னாங்க. இவங்க யாராவது ஒருத்தர் நிக்க வை, நான் வேலை பார்க்கணும்னு சொல்றேன், நான் வேலை பார்க்கணும்னு சொல்றேன், எனக்கு விருப்பம் கிடையாதுன்னு சொல்றேன். ஆனா கட்சிக்காண்டி எனக்கு விருப்பம் இல்லாத ஒரு நான் ஒரு அரசியல் வந்து இந்த எம்பி தேர்தல் எனக்கு பெரிய ஒரு வேட்டை கிடையாது. எங்க அப்பா காண்டி, எங்க கட்சிக்காரனுக்காண்டி, எங்க கட்சிக்காண்டி, எங்க அப்பா காண்டி 30 வருஷம் உழைச்சு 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 பேசி அதிகாலை சின்னமா சின்னமா செத்தான சின்னம் தான், செத்தான சின்னம் தான், எங்க சின்னம் தான், செத்தான சின்னம் தான். நான் சுயமரியாதை சொல்றேன். அறிஞர் அண்ணாவோட கட்சியாளர், அறிஞர் அண்ணாவோட கட்சி திமுக, டாக்டர் கலைஞருடைய கட்சி திமுக, எங்க அப்பாவும் திமுக தான் இருந்தார். கலைஞர் ஐயா உயிரோட நேசிச்சாரு. இதே உதயசூரியன் சின்னத்தை எங்க ஐயா போட்டு போட்டாங்க. இதே நான் உயிரோட நேசிக்கிறோம், கலைஞர் ஐயா உயிரோட நேசிக்கிறோம், திமுக உயிரோட நேசிக்கிறோம், உதயசூரியன் சின்னத்தை நாங்க மதிக்கிறோம். ஆனா எங்களுக்குனா எங்களுடைய கட்சி இருக்கிறனால பொறுப்பு ராஜினாமா பண்ணிட்டு, மாநில பொறுப்பு ராஜினாமா பண்ணிட்டு இன்னொரு கட்சியில நிக்க முடியாது. இப்பயும் சொல்றேன், நீங்க இன்னொரு நிப்ப நாங்க நிக்கிறோம், மாநில உங்களுக்கு உறுதியா நிக்கிறோம், உறுதியா நிக்கிறோம். நீங்க வேட்பாளர் நிப்பாட்டுங்க, நாங்க நிக்கிறோம், உங்களுக்காக வேலை செய்யறோம். எங்களுக்கு வேண்டாம் திராவிட கழகமே நாங்க அரசியல் நடத்தி போறோம். இன்னொரு நான் இனிமே முடியாது. இன்னைக்கு நேரத்தை உங்களுக்கு சொன்னாங்க, நிறைய பேர் பேசும்போது சொன்னாங்க, இன்னைக்கு நாடு என்ன பிரச்சனை இருக்கு, மதவாத சக்தி tamilnadu வந்து திராவிட இயக்கங்களை அழிச்சிட்டு அவங்க மதவாத சக்தி வந்து இன்னைக்கு வேறொரு நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துடக்கூடாதுங்கிற உன்னதமான நோக்கத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்துருக்கணும். இந்த மாதிரி தயவு செய்து நீங்க புண்படுத்தாத, நான் உங்களுக்கு உறுதுணையா இருக்கிறேன். நான் கூட நீங்க சீட்டே கொண்டாடி ஒரு 40 தொகுதி நான் வாழ பார்க்கிறேன். எங்க நாங்க சின்ன கட்சி தான், நாங்கள் பெருசு பெரிய சக்தி கிடையாது, பெரிய சக்தி கிடையாது. எங்க ஐயாவுக்கு வயசாயிடுச்சு, 80 வயசாயிடுச்சு. முடிஞ்ச வரைக்கும் அவர் ஒரு குரல் கொடுத்துருக்காரு, நாடாளுமன்றத்துக்கு இன்னைக்கும் குரல் கொடுக்குறாரு. அதனால தயவு செய்து நீங்கள் புண்படுத்தாது. நாங்க தயவு செய்து இதுக்கு மேல எங்களால் இது பண்ண முடியாது சொல்லிட்டு அதாவது இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாசிசத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையான போட்டி, நீதிக்கும் அநீதிக்கும் இடையான போட்டி.
என்னண்ணே?
இந்த தேர்தலை நீதி ஜெயிக்கணும், தர்மம் ஜெயிக்கணும், திமுக அணி வெற்றி பெறணும், அந்த தளபதியுடைய கலந்த வலுப்பெறணும். அதுக்கு நாங்கள் தயாரா இருக்கணும், உயிரை கொடுக்க தயாரா அப்படின்னு சொல்லிட்டு 40 நமதே நம்ம நம்மளுடைய அணி ஜெயிப்போம். நன்றி, வணக்கம்.
வந்து கலந்து கொண்டு உரையாற்றிய அனைத்து தோழர் கட்சி தலைவர்களுக்கும்.